Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் வேலை வாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலையை பார்த்தீங்கன்னா ஒரு பன்னாட்டு நிறுவனத்தோட வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் ஆட்டோ பார்ட்ஸோடைய மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 100 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து அடையும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்கன்னா இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா ITI, diploma, BE and any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் டேரெக்டாக இந்த வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் கீரனூர் வில்லேஜ் நியர்பை சுங்குவார் சத்திரத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா மேல், ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 19 வயசுலேருந்து அப் டு 29 வயசுக்குள்ள எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஓட்டியும் இந்த நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 15,000 ரூபா ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் 500 ருபீஸ் கொடுக்குறாங்க. 8 ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணாலே. இது போக ஓட்டி ஒர்க் பண்ணிங்கன்னா 1 ஹவருக்கு 145 ரூபா உங்களுக்கு தனியாக கொடுத்துட்றாங்க. அது போக நீங்கள் சண்டே மட்டும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன் டேக்கு 1140 ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. அதனால தான் நல்ல ஒரு ஹை சேலரி வரும். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா லோ ப்ரைஸஸில் உங்களுக்கு அக்காமடேஷனும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், செய்யாறு, தாம்பரம், திருத்தணி, சோளிங்கர், அரக்கோணம், சுங்குவார் சத்திரம், வேஷர்பாடி இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்கிறனால போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரியிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா 2 நம்பர் கொடுத்துருக்கோம், மற்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வேலைவாய்ப்பு இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம Prabha A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம Prabha A to Z ஜாப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.